ஒரு நாள் பாபா தம் அருகில் இருந்தவர்களாகிய மகல்சாபதி, அப்துல் பாபா, நானா சாந்தோர்கர், தாஸ்கனு, லக்ஷ்மிபாய் மற்றும் அனைவரையும் நோக்கி, யார் நீ, நீ யார் என்று கேட்கவும் அனைவரும் நான் உங்கள் சிஷ்யன் என்று கூற, அதற்கு பாபா கூறினார், நீங்கள் அனைவரும் என் பக்தர்கள் மட்டுமே, சீடர்கள் அல்ல. சீடனுக்கும் பக்தர்களுக்கும் இருக்கும் வேற்றுமையை நீங்கள் அறியவில்லை. யாரும் பக்தராகலாம், ஆனால் அனைவரும் சிஷ்யனாக முடியாது. சிஷ்யன் யார் தெரியுமா? குருவின் வார்த்தையை கேட்டு நடப்பவன் மட்டுமே சிஷ்யன். அவன் தன்னை முழுமையாக குருவிடம் சமர்ப்பிப்பவன். உயிரும் உடலும் போல்தான் குருவும் சீடனும். இதை கேட்ட ஷியாமாவின் உள்ளம் வருந்தினான். உங்கள் திருப்பாத பணியைத் தவிர ஒன்றும் அறியாதவன் நான் என்று கண்ணீர் வடித்தான். பிறகு சாய்பாபா அவனை தனி அறைக்கு அழைத்துச் சென்று, நீ ஒருவன் மட்டும்தான் உண்மையில் சிஷ்யன், மற்றவர்கள் என் பக்தர்கள் என்று பாபா கூற, அவர் திருப்பாத கமலங்களை கண்ணீரால் துடைத்தான் அவன். நீங்கள் மட்டும் என் குருபிரான், இந்த ஜீவன் உமக்கே உரியது என்று சரணாகதியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினான். அப்படியே பாபாவிடம் கலந்து விட்டான். உண்மை சரணாகதி செய்பவர் பெரும் பேறு இதுதான் போலும். ஓம் சாய்ராம்.